கவிஞர் கண்ணதாசனின் வார்த்தைகள். நான் சொன்னால் பலிக்கும், என் வாக்கு பலிக்கும் என்று தங்களை பற்றி சிலர் சொல்லிக் கொள்வார்களே, அது என் விஷயத்திலும் உண்மையாகவே நடக்கிறது. யாரையும் வஞ்சிக்காத ஒருவன், கடவுள் நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதார சொல்லும் எந்த வார்த்தைக்கும் உயிர் இருக்கிறது. அந்த உயிர் தன் சக்தியை காட்டிவிடுகிறது. ஆத்திரத்து சொல்லும் வார்த்தைகள் மட்டுமன்றி இயற்கையாகவே வந்துவிழும் வார்த்தைகளுக்கும் பலம் உள்ளன. எல்லாவற்றிற்கும் தெய்வ நம்பிக்கை தான் காரணம். கவிஞன் பாடினான், நகரம் எரிந்தது என்றும், கலம்பக பாட்டினால் நந்திவர்மன் இறந்தான் என்றும் நாம் கேட்கின்றோம். நான் கவிஞனோ இல்லையோ, கடவுள் நம்பிக்கையுடையவன். என்னை அறியாமலேயே வந்து விழுந்த சில வார்த்தைகள் என் வாழ்விலும் நண்பர்கள் வாழ்விலும் எப்படி பலித்திருக்கின்றன என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். எனது நெருங்கிய நண்பர் நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஒரு படத்தில் ஒரு பாடல் எழுதினேன். பாடமாட்டேன் நான் பாடமாட்டேன் என்பது பாடலின் பல்லவி. ஆம், அதுதான் அவர் சினிமாவில் கடைசியாக பாடிய பாடல்.